அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டுக்கு ஒரு சாமி மாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்திருந்தது. வீட்டில் இருந்த பழம் அதெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கும் காசு கொடுத்துட்டு நான் ஒரு சின்ன வீடியோ கிளிப்பாக எடுத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதை அழகாக நீவி கொடுத்து ஒரு வீடியோ எடுத்தேன். வீடியோ என்னென்னா, நிறைய பேர் வந்து ஒரு சில விஷயங்களை எல்லாம் பார்த்தா எப்படியோ உனக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியே வச்சுக்கோங்க, இது கண்டென்ட்டாகவே இருக்கட்டும். நான் வந்து ஒரு சில நல்ல விஷயங்களை சொல்கிறதுக்கு ஒவ்வொரு பாதையை தேடுறேன். ஒரு கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா கோலம் போட்டு தகவல் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ கோலத்துக்கு ஒரு சின்ன பிரேக் எடுத்திருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. இன்றைக்கி என்ன தகவல்னால், நிராகரிப்பு. அதாவது உறவுகள்கிட்டையாகட்டும் இல்லை தோழமைகள்கிட்ட, அதாவது நம்ம பழகிற பழக்க வழக்கம் இருக்கிற வட்டாரத்தையாகட்டும், நீங்கள் வந்து நிராகரிக்கப்படுறீங்கன்னா நீங்கள் மனசில் என்ன நினச்சிக்கணும் தெரியுமா? கடவுள் வந்து நம்மளுக்கான இடம் இது இல்லை, உனக்கு இதை விட நல்ல இடம் நான் தர்றேன், உன்னை புரிஞ்சுக்கவோ உன்னை பற்றி தெரிஞ்சுக்கவோ இல்லை நீ போய் அந்த இடத்துல நின்னா உனக்கு தேவையான ஒன்றும் கிடைக்காது, உன்னோட மதிப்பும் அவங்களுக்கு புரியாது அப்படிங்கிறக்காக அந்த இடத்துலேருந்து உங்களை நிராகரிக்கிறாங்க. நிராகரிக்கிற இடத்த விட பெரிய இடத்துல நீங்கள் ஜொலிக்க போகிறீங்க, மிளிர போகிறீங்க. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே போதும், லைஃப் சூப்பராக இருக்கும்.